மகனே, மகளே, ஏன் இவ்வளவு கவலை? உன் வாழ்க்கை ஒரு கையெழுத்து அல்ல, அது ஒரு பயணம். அதில் ஏறத்தாழங்கள் இருப்பது இயற்கைதான். நீ செய்த தவறுகளுக்காக உன்னையே குறை கூறாதே. அவற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள், அதுவே வளர்ச்சி.
நீ முன்னேற வேண்டும் என்றால் முதலில் உன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்.
நீயும் போராடுகிறாய் தெரியுமடி எனக்கு. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் திருவடியில் விழும் பூமாதிரி.
நான் உன்னை விட்டுவிட மாட்டேன், நீ விடாமல் நம்பிக்கொண்டே இரு.
உன் மனம் களைத்து விட்டதா? ஓரளவுக்கு ஓய்ந்துவிட்டு மறுபடியும் எழுந்திரு. வாழ்க்கை உன்னை சோதிக்கலாம், ஆனால் அதற்கெல்லாம் நீ ஒரே பதில், முற்போ. நீ ஒருவனாக இல்லை. என் வெற்றிவேல் உன் அருகே இருக்கிறது. அது உன் பயமல்லாத நம்பிக்கையை உருவாக்கும் ஆயுதம்.
அன்போடு பேசு, பொறுமையோடு நடந்து கொள். பொருள் மட்டும் இல்லாமல் பொருள் புரியும் வாழ்க்கை வாழு.
நாளை நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்று நட. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் எப்போதும். முருகன் போல பேசும் வீடியோ அல்லது குரல் பிடித்து உள்ளதா? சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.